Social media influencer எதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்கன்னா எல்லா கெட்ட விஷயங்களையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்க. எதை செய்யக்கூடாதோ அதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்க. சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர் எப்படி இருக்கணும், குறிப்பா முஸ்லிம்கள் எப்படி இருக்கணும்னா எதை செய்ய வேண்டும், இந்த முஸ்லிம் சமூகத்துக்கு எது நல்லதுங்கிறத நம்ம பேசணும், அதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணணும். எல்லாமே பணத்துக்காகனா, எல்லாமே கமர்ஷியலுக்காகனா, மக்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக எதையாவது செய்ய வேண்டும் என்பது மிக மோசமான விஷயம் இல்லையா? நன்மையான காரியத்தை பார்க்க வேணாம், நான் நன்மையான காரியத்தை செய்வதுதானே, அதுதானே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண இஸ்லாம் சொல்லுது. தஆவனு அலல் பிர்ரி ஒத்தக்குவா, நன்மையான காரியங்களிலும் இறை அச்சத்திலும் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ளுங்கள், இன்ஸ்பயர் பண்ணுங்க, இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுங்கன்னு இஸ்லாம் சொல்லுது இல்ல. வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், பாவ காரியங்களை நீங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாதீங்க, பாவ காரியங்களை ஷேர் பண்ணாதீங்க, பாவ காரியங்களை உங்களுடைய உங்களுடைய தரப்புல இருந்து மக்களுக்கு எடுத்து வச்சிடாதீங்க. ஒருவேளை நீங்க பாவம் செஞ்சீங்கன்னா அது உங்களோட வைத்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கும் அல்லாஹ்வுக்குமானது. சில நேரங்கள்ல அல்லாஹ் அந்த பாவங்களை மன்னிக்கலாம். ஆனால் அதை மற்றவர்களுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும் பொழுது, சோசியல் மீடியாவை பயன்படுத்தி மோசமான கருத்துக்களை விதைக்கும் போது, இன்னைக்கு குக்கிங் சேனல் நம்மளுடைய சகோதரிகள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? அந்நிய ஆண்களோடும் அந்நிய பெண்களோடும் நின்று கலந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வுக்கு பயப்பட வேண்டாமா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை பார்க்கவில்லையா? இன்னல்லாஹ பஸீர் இன்னல்லாஹ ஹபீர். நாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய உம்மத்து தானே, நம்மளுடைய தலையில ஹிஜாப் இருக்குது தானே, யோசிக்க வேண்டாமா? இதெல்லாம் அல்லாஹ் மன்னிச்சிருவான், இதெல்லாம் அப்படியே நம்ம கடந்து போயிருவோம், இதெல்லாம் நான் வந்து ஒரு கமர்ஷியலுக்காக செய்யறேன், பணம் சம்பாதிக்கிறதுக்காக செய்யறேன், இது என்னுடைய தொழில் என்று கடந்து போவது எவ்வளவு மோசமான ஒரு செயல். அப்படி ஒரு தொழில் தேவையா? அப்படி ஒரு பணம் நமக்கு தேவையா? யோசிச்சு பாருங்க. அப்படி ஒரு புகழ் நமக்கு தேவையா? யோசிச்சு பாருங்க. தேவையில்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இருக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயமாக ஒரு மனிதனுடைய ரிஸ்கை விசாலப்படுத்தக்கூடிய பொறுப்பை அவன் எடுத்துக்கொள்கின்றான். அதனால ஷைத்தான் சொல்லக்கூடிய வழியில போய் தான் பணம் சம்பாதிக்கிறோங்கிற எந்த அவசியமும் நமக்கு கிடையாது சகோதரர்களே, சகோதரிகளே. அதனால சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர் இருக்கக்கூடியவங்க, சோசியல் மீடியாவை பயன்படுத்தி கமர்ஷியலா ஏர்ன் பண்ணக்கூடியவங்க, கெட்ட விஷயத்தை பரப்பாதீங்க. நல்ல விஷயத்தை செய்து நீங்க ஏர்ன் பண்ணுங்க, நல்ல விஷயத்தை பண்ணுங்க. ப்ரொமோஷன்ஸ் பண்றீங்களா, தாராளமாக பண்ணுங்க. நல்ல நல்ல ப்ராடக்டை ப்ரொமோட் பண்ணுங்க, அதுதான் உங்களுடைய பிசினஸை தாராளமாக அதை செய்யுங்க. ஆனால் இப்படியான மோசமான கருத்துக்களை விதைத்து, மோசமான விஷயங்களை விதைத்து, ஹோம் டூருங்கிற பேர்ல சுப்ஹானல்லாஹ் சொல்லவே முடியாத அளவுக்கு கிச்சன் அது இதுங்கிற பேர்ல மோசமான இஸ்லாம் தடுத்த விஷயங்களை செய்து பணம் சம்பாதிக்க வேண்டுமா அப்படிங்கிறத மட்டும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இஸ்லாத்தை கிண்டல் அடித்து, இஸ்லாமிய மார்க்கத்தை கேவலமாக பேசி, கொச்சைப்படுத்தி பேசி, சாதாரணமாக முஸ்லிம்களை தொழக்கூடிய முஸ்லிம்கள் கூட உங்களுடைய சேனல்லாம் பார்த்தா தொழுகை விட்டுருவாங்க போல இருக்கு. அப்படிதான் இருக்கு.
ஏன்னா இந்த லைஃப் ஸ்டைல் இருக்குல்ல, அதை வந்து நீங்க வந்து ரொம்ப அப்படி ஓவர் எக்ஸாசரேட் பண்ணி பண்ணி காட்டுறீங்க. ஓ, இந்த லைஃப் ஸ்டைல் தான் பெஸ்ட் லைஃப் ஸ்டைல் அப்படிங்கிற மாதிரி காட்டுறீங்க. அதுக்குள்ள சில மனிதர்கள், சில மக்கள் போயிடுறாங்க. அன்பானவர்களே, இது பிறரையும் கெடுத்து யோசிச்சு பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மனிதன் நன்மையான விஷயங்களை விதைக்கின்றான். அந்த நன்மையான விஷயங்களை விதைக்கும் பொழுது மற்றவர்கள், அதை கேட்கக்கூடியவர்கள் அந்த நன்மையை செய்து விட்டார்கள் என்றால், இவனுக்கு அதாவது விதைத்தான் அல்லவா, கூறினான் அல்லவா, நன்மையை வந்து ஷேர் பண்ணான்ல, அந்த ஷேர் பண்ணவனுக்கும் அதுல நன்மை இருக்குது. எப்படிப்பட்ட நன்மை? ஒரு பாதி நன்மை கிடையாது, இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் நன்மை கிடையாது, முழு நன்மை. ஒரு மனிதனை தொழச் சொல்கின்றான், ஒரு மனிதனை அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட சொல்கின்றான், ஒரு மனிதனை தவறான விஷயங்களை பார்க்காதே என்று சொல்கின்றான். அப்படி சொன்னதனால் ஒரு மனிதன் திருந்தி விட்டால் அதனுடைய நன்மையை முழுமையாக சொன்னவனும் அடைந்து கொள்கின்றான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல அப்படியே ரைட் ஆப்போசிட் என்ன தெரியுமா? தீமையை பரப்பும் பொழுது, தீமைக்கு உதவி செய்யும் பொழுது, தீமையை நாம மனிதர்கள்ட்ட பரப்பிவிடும் பொழுது அந்த தீமையை அவர்கள் செய்தார்கள் என்றால், அந்த மோசமான விஷயத்தை அவர்கள் செய்தார்கள் என்றால், அவர்கள் எந்த தீமையை அடைந்து கொள்வார்களோ, அவர்களுக்கு என்ன பாவம் இருக்கின்றதோ அதே பாவத்தை நாமும் அடைந்து கொள்வோம் என்று இஸ்லாமிய மார்க்கம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்தார்கள். அன்பானவர்களை, நன்மையை விதைப்போம். சமூக ஊடகங்கள் வழியாக நன்மையை விதைப்போம்.